இந்திய தேசத்தை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தை மட்டுமல்ல, இந்த உலகமே முன்னேற்றத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் அது பெண் பிள்ளைகளின் கல்வியாலும் பெண்களின் விடுதலையால் மட்டும்தான் அது சாத்தியப்படும் என்பதை பெற்றோர்கள் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். Without women, without women empowerment, without women education, பெண்களுடைய கல்வி இல்லாமல், பெண்களுடைய கல்வி உயராமல், அவர்களுடைய பங்களிப்பு இல்லாமல், அவர்களுடைய அரசியல் இல்லாமல், அவர்களுடைய ஆற்றல் இல்லாமல் இந்த இந்தியா இவ்வளவு தூரம் அடைந்தே இருக்க முடியாது. அது சுதந்திரமானாலும் சரி, அது அரசியலானாலும் சரி, பெண்களை தவிர்த்து விட்டு ஒரு வரலாற்றை எழுத முடியாது என்பதுதான் இந்தியாவினுடைய வரலாறு. பெண்கள் தான் இந்த சமூகத்தையும் இந்த தேசத்தையும் இந்த மண்ணையும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள். அவர்களுக்கான கல்வியை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஆண் சமூகம் நம்முடைய செயல்களால் அந்த பெண்களுடைய கல்வி ஏதாவது பாதிக்கப்பட்டுவிடும் என்பது போன்ற செயல்கள் நம்முடைய தரப்பிலிருந்து வந்துவிட்டது, நம்மளால வருது அப்படின்னு சொன்னா அது பெண் இனத்திற்கும் அந்த குறிப்பிட்ட பெண்ணிற்கும் நாம் செய்யக்கூடிய வரலாற்று துரோகம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இந்த பள்ளியிலே நான் அழைக்கப்பட்டு இங்கு வர வேண்டும் என்று விரும்பியதற்கு மிக முக்கியமான காரணங்களுள் ஒன்று, I am indebted to this institution. நான் இந்த நிறுவனத்திற்கு இந்த நிறுவனத்திற்கெல்லாம் தலைமகனாக இருக்கக்கூடிய பி எஸ் அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்களுக்கு கடன்பட்டவன். காரணம், எங்களுடைய பெயரிலே இருக்கக்கூடிய அல் புகாரி என்பது பி எஸ் அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்களுடைய தந்தையார் பெயரிலே வைக்கப்பட்ட புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியிலே படித்து ஆலிமாக பட்டம் பெற்று அதற்கு பின்னால் சட்டப்படிப்பை பெற்று இன்றைக்கு இரண்டு நாடுகளிலே நம்முடைய சட்ட அலுவலகம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணமாக, இதற்கெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய கல்வி தந்தை பி எஸ் அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்களைத்தான் சாரும் என்பதை இந்த நேரத்திலே மிக முக்கியமானதாகவும் நன்றியோடும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே ஒர்க் ஒர்க்கிங் உமன் ஃபோர்ஸினுடைய ஹையஸ்ட் பார்ட்டிசிபேஷன் ரேட் இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே அதிகப்படியாக பெண்கள் படித்துவிட்டு பணி செய்யக்கூடிய மாநிலங்களில் முதன்மை மாநிலமாக நாற்பத்தி மூன்று சதவிகித பெண்கள் வெளியிலே பணிகளுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு கல்வியால் தரத்தால் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் பாதுகாப்பால் உயர்ந்திருக்கக்கூடிய மாநிலமாகவும் நம்முடைய தமிழ்நாடு சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது என்பது மிக பெருமைக்குரிய ஒரு விஷயம். இது ரெண்டு. மூணாவது, ஏன் இது போன்ற நேரங்களில் நம்ம வந்து பேசுறது கடமையாவது அப்படின்னு சொன்னா, சார் சொன்ன மாதிரி அந்த லாஸ்ட்ல எல்லாருடைய தலையும் அப்படி திரும்பி போயிருக்கு. சில நேரங்களில் பேசுறப்ப என்ன கொடுப்பாங்கன்னா, பேசும்போது தான் டீ எடுத்து வந்து கொடுப்பாங்க, பேசும்போது பிஸ்கெட் கொடுப்பாங்க. அஃப்கோர்ஸ் நானா இருந்தாலுமே கான்சன்ட்ரேஷன் அதை தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். உடனே ஒரு விசில் வந்தோடனே திரும்புறாங்க. எங்க விட்டேன்? விசில் இல்லையா? ஸோ குறிப்பாக இது போன்ற கல்வி நிறுவனங்கள் இங்க மூன்று பேரும் இருக்கிறார்கள். யார் இருக்கிறா அப்படின்னா, பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. கல்வி என்பது ஒரு பாசிட்டிவ் ரேஞ்சில் புரிய வைப்பதை விட ஒரு நெகட்டிவ் ரேஞ்சில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன், ஒரு உதாரணம் சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். ஒரு மாணவருக்கு மிஸ் டீச்சர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த ஸ்டூடெண்ட், அந்த கேர்ள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எலக்ட்ரிக் குட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை, என்ன சொல்லி முடிக்கல, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன சொல்லியிருக்காங்க? எலக்ட்ரி. இந்த லாஸ்ட்ல கேட்கல, இன்னும் தலை அந்த பக்கம் ரைட்ல லெஃப்ட்லயும் தான் திரும்பி இருக்குது. என்ன சொன்னாங்க அவங்க? எலக்ட்ரிக் குட்டி. ஏன்னா டைம் வந்து அந்த மாதிரி ஒரு டேஞ்சரான டைம். நாங்க வந்து கிரசன்ட்ல புகாரியால படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த டைம் வந்து எல்லாரும் ஸ்போர்ட்ஸுக்கு போங்க அப்படின்னு சொன்னா அது மதிய சாப்பிட்டதனுடைய தாக்கம் வந்து இந்த நேரத்தை தான் ஹெவியா இருக்கும். அதனால என்ன சொல்லி கொடுத்தாங்க அவங்க? எலக்ட்ரிசிட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த புள்ள உங்களை மாதிரி எலக்ட்ரிக் குட்டின்னு சொல்லியிருக்கு. ஸ்டூடெண்ட் என்ன சொன்னாங்களா? எலக்ட்ரிக் குட்டி அப்படின்னு. அப்புறம் மிஸ் ரொம்ப டென்ஷன் ஆகி, நம்ம இது உனக்கு சொல்லித்தர்ற ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எத்தனை முறை சொன்னாலும் நீ திரும்ப திரும்ப எலக்ட்ரிக் குட்டி எலக்ட்ரிக் குட்டின்னு நான் சொல்ற, நீ போய் உங்க அம்மாவை கூட்டு வா அப்படின்னாங்களாம். யார? அம்மாவை கூட்டு வா அப்படின்னு.
சரின்ட்டு போய் அம்மாவை கூப்பிட்டு வந்தாங்க. மேம் இங்க பாருங்க, உங்க மகளுக்கு என்ன சொல்லி கொடுத்தோம்? எலக்ட்ரிசிட்டி சொல்லி கொடுத்தோம். ஆனா அவங்க மகன் என்ன சொல்றா? எலக்ட்ரிக் குட்டின்னு சொல்றா. இது என்னால தாங்க முடியல, எவ்வளவு தூரம் சொல்லி கொடுத்தாச்சு முடியல, நீங்க தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும்னு அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க, மிஸ் அவ கெப்பா குட்டியே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன என்ன குட்டி? அவன் கெப்பா குட்டியே அவ்வளவுதான். அடடடடா, இது ரொம்ப பிரச்சனையா இருக்குது. Here we call H M principal, இங்கே பிரின்சிபல். அப்ப ஆனா இது இந்த ஸ்கூலுக்கு பொருந்தாது, நான் ஒரு உதாரணம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சரியா? அப்போ அங்க அவங்க என்ன சொன்னாங்க? எலக்ட்ரி எலக்ட்ரிக் குட்டி. மிஸ் என்ன சொன்னாங்க? ஸ்டூடெண்ட் சொன்னது எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக் குட்டி. மிஸ் சொன்னது கெப்பா குட்டி. சாரி, பேரண்ட்ஸ் சொன்னது இல்ல இல்ல எனக்கு தெரியுது, நீங்க கவனமா கேக்குறீங்களான்னு பார்த்தேன், எப்படியும் சமாளிக்கலாம்ல. பேரண்ட்ஸ் சொன்னது கெப்பா குட்டி. இது செட் ஆகாது, நம்ம எங்க போலாம்? இப்படி காட்டுறேன், இப்படி எடுத்துக்காதீங்க. அந்த ஸ்கூல்ல அவங்க பிரின்சிபல்கிட்ட போனாங்களாம். மிஸ் இதெல்லாம் எங்களால தாங்க முடியல மேம், இங்க பாருங்க, இந்த பொண்ணை கூப்பிட்டு என்ன சொல்லி கொடுத்தோம்? எலக்ட்ரிசிட்டி சொன்னோம். ஆனா இவன் என்ன சொல்றா? எலக்ட்ரிக் குட்டி சொல்றா. போடா இது செட் ஆகலன்னு அவங்க அம்மாவை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க? கெப்பா குட்டிங்கிறாங்க, நீங்க தான் ஏதாவது தீர்வு சொல்லணும். அப்ப பிரின்சிபல் மேம் வந்து யோசிச்சுட்டு, ஐயோ நான் என்ன சொல்றேன்னா இதை தயவு செஞ்சு பப்ளிக் குட்டி பண்ணாதீங்க அப்படின்னா. இது என்ன பண்ணாதீங்க? பப்ளிக் குட்டி பண்ணாதீங்க. அப்ப இது எல்லா ஆங்கிள்லையும் நீங்க இந்த உதாரணத்தை யோசித்து பார்த்தால், ஒரு கல்வி நிறுவனம் என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படையை செதுக்கக்கூடியது. அந்த மனிதனுடைய அடிப்படையிலே மாணவர்கள், இது வந்து ஒரு சைக்கிள். மாணவர்கள், அதாவது பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் வச்சிருப்பாங்க. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் வரு வரதே மாணவர்களுக்காகத்தான். எனவே இந்த மூணு பேரும் சேர்ந்தது தான் ஒரு சைக்கிள். அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகள், மாணவிகள் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் இந்தியாவிலேயே நான் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாகட்டும், இந்தியாவிலேயே brave and boldest decision, let me check your history knowledge, இந்தியாவிலேயே ரொம்ப யாரும் எதிர்பார்த்திராத அளவுக்கான முடிவுகளை எடுத்த ஒரு பெண் தலைவர் யாரு?
மா வெரி குட். யாரு? இந்திரா காந்தி. இதுவரை சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே இந்திரா காந்தி அவர்கள் இல்லை என்றால் பங்களாதேஷ் பாகிஸ்தான் என்று இரண்டாக பிரிந்திருக்காது. Boldest ever military decision was taken by Indira Gandhi, a woman leader. Indira Gandhi இல்லை என்றால் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் கிடையாது. Boldest ever military decision taken by a woman leader. Indira Gandhi இல்லை என்று சொன்னால் எமர்ஜென்சி கிடையாது. Judgment that led to emergency என்கின்ற ஒரு புத்தகம் இருக்கிறது, சாந்தி பூஷன் எழுதிய புத்தகம். அதை எடுத்து பார்த்தால் இந்திய ஜனநாயகம் மீதம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தேவைப்பட்ட தேவைப்பட்ட முக்கியமான அத்தியாவசிய நேரத்தில் இரும்பு மங்கை இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த எமர்ஜென்சி என்கின்ற முடிவுதான் என்று அவர் சிலாகித்ததில் எழுதியிருப்பார். இந்தியாவில் யாருமே இதுவரை எந்த பிரதமராலும் எடுக்க முடியாத ஒரு முடிவை ஒரு பெண் எடுத்தார் என்று சொன்னால் அது இந்தியாவின் இரும்பு மங்கை இந்திரா காந்தி தான். எனவே இந்தியாவினுடைய எதிர்காலம் என்பது நிச்சயமாக படிக்கின்ற பெண்களின் கைகளில் தான் இருக்கிறது என்பதை யாராலும் மாற்ற முடியாது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்திலே ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் என்று சொல்லுவார்கள். ஆயிரம் பேருக்கு ஆயிரம் கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம். ராணி லட்சுமி பாய் என்று மக்களால் ஜான்சி ராணி என்று அன்போடும் உயர்வோடும் வீரத்தோடும் அழைக்கப்படக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையையும் ஏந்திக் கொண்டு களத்திலே இந்த தேசத்திற்கான கடமையையும் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்த ஜான்சி ராணியைத்தான் இன்றைக்கு வரலாறு மிக உயர்வாக நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறது. Without women, without women empowerment, without women education, பெண்களுடைய கல்வி இல்லாமல், பெண்களுடைய கல்வி உயராமல், அவர்களுடைய பங்களிப்பு இல்லாமல், அவர்களுடைய அரசியல் இல்லாமல், அவர்களுடைய ஆற்றல் இல்லாமல் இந்த இந்தியா இவ்வளவு தூரம் அடைந்தே இருக்க முடியாது. அது சுதந்திரமானாலும் சரி, அது அரசியலானாலும் சரி, பெண்களை தவிர்த்து விட்டு ஒரு வரலாற்றை எழுத முடியாது என்பதுதான் இந்தியாவினுடைய வரலாறு. அதனால் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒர்க்கிங் உமன் போர்ஸ்ல இந்தியாவிலேயே முதலிடத்தை எடுக்கக்கூடிய forty three percent of women contribution is from Tamil Nadu. இந்தியாவிலேயே நாற்பத்தி மூன்று சதவீத ஒர்க்கிங் உமன் போர்ஸை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு என்பதில் நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் இப்ப நம்ம சார் சொன்ன மாதிரி எவ்ரி now and then எவ்வளவு அழகா தான் பெற்ற பிள்ளைகளிடம் உரையாடுவது போல் உரையாடுகிறார். இங்குள்ள இந்த இந்த கல்வி நிறுவனமும் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சிறப்பு விருந்தினரும் எப்படி எதை உறுதி செய்யணும். ஏன்னா I have a practical example for that. இப்ப அட் பிரசன்ட் நம்ம கிட்ட ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு. As uh, you know very well, according to Juvenile Justice Act and POCSO, we cannot reveal the identity of minor victim. ஆனா
ஒரு பாருங்க, ஒரு பெரிய ப்ரொஃபஷனல் ஸ்டடி படிக்கிறாங்க. Up to that level I can reveal. ஒரு பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் ஸ்டடி படிக்கிறாங்க. அவங்க தந்தை வந்து நம்ம கிட்ட என்ன சொல்றது, அவ்வளவு பெரிய வேதனையை வெளிப்படுத்துற பெரிய ப்ரொஃபஷனல் ஸ்டடி, எல்லாரும் வியந்து பார்த்து இந்த மாதிரிலாம் வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு படிப்பு. அந்த படிப்பில் இன்னைக்கு அவர் ரொம்ப அழகா சொன்னாரு. நான் சார் சொல்றாருன்னா எனக்கு அப்படியே கண்ணில் அந்த சம்பவம் தான் ஓடுது. ஒரு எமோஷனல் த்ரெட்டனிங் பண்ணி ஒரு மைனர் பிள்ளைய எமோஷனல் த்ரெட்டனிங் பண்ணி அந்த புள்ள வந்து அதை நரேட் பண்றப்ப, அந்த கேர்ள் அந்த ஸ்டூடெண்ட் வந்து அதை நரேட் பண்றப்ப, because in our office we do have ஆதி ஆபாதி என்று ஹிந்தியிலே சொல்வார்கள், ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் வச்சிருக்கோம் நாங்க. We do have men lawyers, at the same time we have equal workforce of women lawyers in our office, equal. அப்ப அவங்க வந்து அதை நரேட் பண்ணும் பொழுது விமன் லாயர்ஸ் தான் நரேட் பண்றாங்க. Because let her to be comfort அப்படின்னு நினைச்சோம் நம்ம, கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கட்டும். அவங்க தந்தையார் வந்து நம்மகிட்ட அந்த செய்தியை சொல்றாரு. ஒரு எமோஷனல் த்ரெட்டனிங் பண்ணி அவ்வளவு பெரிய படிப்பு படிக்க போன ஒரு பெண்ணை செக்ஷுவலா அபியூஸ் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கு. I need to discuss with sir after this. ஆனா அதுக்கான விழிப்புணர்வு மாணவர்களிடத்தில் இருக்கிறது. மான குறிப்பாக மாணவிகள் பல்வேறு தடங் பல்வேறு தடைகளை வழித்தடைகளை கடந்து வந்துதான் இலக்கை அடைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதுல சார் சொன்ன மாதிரி பெற்றோர்களுக்கு இதில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. ரொம்ப கவனமாக. ஆனால் அது குறிப்பாக குறிப்பாக பர்தா கிளேடட், ஹிஜாப் கிளேடட் விமன் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிராக்டிகல் டிஃபிகல்டி என்னவென்று சொன்னால், when it comes about a crisis, ஒரு நெருக்கடி அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த நெருக்கடியை களைவதற்கான முயற்சி அதிகமா எடுக்கணுமா, இல்ல அவர்களுடைய கல்வியை பாதியில ஸ்டாப் பண்ணணுமா என்கின்ற ஒரு குரூஷியல் டிசிஷன் வந்துச்சுன்னா we always opting for the second option. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பேசாம நிறுத்திடுவோம், இருந்தாதான பிரச்சனை என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறோம். அதிகப்படியான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் கடந்து, of course there are practical difficulties as of now, நிறைய நெருக்கடிகள் உண்டு. ஆனால் இந்திய தேசத்தை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தை மட்டுமல்ல, இந்த உலகமே முன்னேற்றத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் அது பெண் பிள்ளைகளின் கல்வியாலும் பெண்களின் விடுதலையால் மட்டும்தான் அது சாத்தியப்படும் என்பதை பெற்றோர்கள் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு மோசமான டிசிஷன் ஒரு இடத்துல எடுத்துடுறாங்க. ஆனா அது அப்படியே ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகி லாஸ்ட்ல வர்றப்ப எங்களை நம்ம சில பேரை பார்ப்போம் இல்லையா, நான் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஒரு சின்ன பிரச்சனை வந்தது, எங்க அப்பா அம்மா நிறுத்திட்டாங்க. அது கேட்கிறப்ப அவ்வளவு வெறியா இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் அதை கடந்து துணையாக நின்று தூணாக நின்று அந்த பிள்ளைகளுக்கு அதற்கான அனைத்து உதவிகளையும் கொடுத்து அவர்களை மேம்படுத்தி உயர்ந்த கல்விகளுக்கு அழைத்து செல்ல வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு உண்டு. தன் மீது எந்த விதமான பிளாக் மார்க்கும் விழுந்து விடாதபடி ரொம்ப கான்சியஸா கவனமா செல்ல வேண்டிய கடமை பெண்கள் பிள்ளைகளுக்கும் உண்டு. ஏன்னா அது கொலட்ரல் டேமேஜா மாறிடும், இரண்டு பக்கமும் ஒரு டேமேஜா மாறி போய் நிற்கும். எனவே வரலாற்றில் குறிப்பாக இந்திய தேசத்தில் தமிழகத்தில் பெண்களுடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு, பெண் மாணவிகளுடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு அகில்யாபாய் ஹால்கர் என்று ஒன்று ஒரு வரலாற்றிலே ஒரு பெண்மணி இருந்தார். அகில்யாபாய் ஹால்கர், நீங்க எல்லாம் படிச்சு பார்க்கணும். அவர் சதின்னு சொல்லி ஒரு காலத்துல பழக்கம் இருந்துச்சு. ஆண் கணவர் இறந்து விட்டால் அவரோட போட்டு அவரையும் அவங்களையும் கொளுத்திடுவாங்க. நீ சதியில இறந்து விடு என்று சொன்னார்கள். அவரும் தயாராகி விட்டார். அதற்கு பின்னர் அவர் வீட்டில் இருந்த ஆண்கள், இங்க இருக்கக்கூடிய தந்தைமார்களுக்கு சொல்கிறேன், சகோதரர்களுக்கு சொல்கிறேன், அவர் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் அதற்கு அவருக்கு உறுதுணையாக நின்று, நீ தான் அரசவையை அரசாட்சியை ஏற்று நடத்தணும், நீ வா அப்படின்னு கூப்பிட்டு அவருக்கு உறுதுணையாக இருந்ததுடைய விளைவு பிற்காலத்திலே பல கோவில்களை கட்டி, பல லிட்ரேச்சர்ஸ், பல இலக்கியங்களை எழுதி தன்னுடைய ஆட்சியின் கீழ் பல பேரை சிறந்த ஒரு மகாராணியாக இருந்து சிறந்த ஒரு ராணியாக திகழ்ந்த வரலாறு அகல்யாபாய் ஹால்கருக்கு வரலாற்றில் இடம் கிடைத்தது என்று சொன்னால் அவருக்கு உறுதுணையாக ஆண்களும் இருந்தார்கள். ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி பேரண்ட்ஸா இருக்கும் பொழுது பெண்களும், அதாவது தாய்மார்களும் தந்தையும் பெண் பிள்ளைகளுக்கு உறுதியாக இருந்து பேகம் ருக்கையாவை போல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளிலே பிறந்த Begum Ruqayya one of the well known renowned feminist. ஹிஜாப் அணிந்த பெண்கள் வெளியே வர முடியாது என்கின்ற காலம் இருந்த பொழுதே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளிலே பிரிக்கப்படாத பங்களாதேஷ் இருந்த காலத்திலேயே பேகம் ருக்கையா அந்த தடைகளை உடைத்து வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். சிஎம்சி வெள்ளூர், வெள்ளூர் சிஎம்சி வந்து ரொம்ப ஃபேமஸ். நான் அன்னைக்கு சன் டிவி டிபேட் முடிச்சுட்டு வரும்போது அமலோர் போநாதன் அப்படின்னு சார் ஒருத்தரோட டிபேட் முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் ஒன்றா வந்துட்டோம். அவர் ஒரு பெரிய டாக்டர். ஒரு பெண், நல்லா பாருங்க, ஒரு ஒரு பெண் அவங்க கிட்ட பிரசவம் பார்க்கறதுக்கு வர்றாங்க. பிரசவம் பார்க்கறதுக்கு வந்து அவங்க தந்தை டாக்டரு, அவங்க கிட்ட பிரசவம் பார்க்கறதுக்கு வர்றாங்க. வர்றப்ப அப்போது இருந்த காலகட்டம், அந்த காலத்துல அப்போது இருந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆண் கிட்ட பிரசவம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு அவங்கள கூட்டு போயிடுறாங்க. அந்த அவசர அவசர காலத்துல வந்தது. அவங்க ஐடாவுடைய தந்தை கிட்டத்திலே பிரசவம் பார்க்க முடியாதுன்னு கூட்டு போயிடுறாங்க. அந்த போன அந்த பிரசவத்துக்கு வலிச்சுக்கிட்டு இருந்த அந்த பெண்மணி இறந்து போயிடுறாங்க. இதை பார்த்துவிட்டு பின்னாளில் வெளிநாடுக்கு சென்று கல்வி கற்று தமிழ்நாட்டிற்கு வந்து பல்வேறு செவிலியர்களை உருவாக்கி, வரலாற்றில் பல்வேறு செவிலியர்களை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே சிறந்து விளங்கக்கூடிய சிஎம்சிஐ, வேலூர் சிஎம்சிஐ நிறுவி பல்வேறு
செவிலியர்களை உண்டாக்கி மருத்துவ
உண்டாக்கி தீராத பல நோய்களுக்கும் இன்றைக்கு நிவாரணம் தரக்கூடிய சிஎம்சிஐ நிறுவி உருவாக்கியது ஐடா
என்கின்ற ஒரு பெண்மணி என்பதை நீங்கள்
மறந்துவிடக்கூடாது வரலாற்றில்.
அதே மாதிரிதான் அன்னை தெரேசா. அதே மாதிரிதான் வரலாற்றில் கிரஹாம் ஸ்டைன்ஸ் என்கின்ற ஒரு பாதிரியார் தமிழ்நாட்டிற்கு வந்து பல நல்லதை செய்தார். ஒரு மத மோதலிலே அவர் உயிரோடு கொளுத்தப்படுகிறார். அவர் கொளுத்தப்பட்ட பின்பும் இந்த மண்ணிலே சர்வீஸ் செய்யறதுக்காக, பணி செய்வதற்காக வந்த அவருடைய மனைவி இன்றைக்கும் இன்னைக்கும் ஒரு பெண், ஒற்றை பெண்ணாக கணவனை இந்த இந்த சமூக சேவையின் பாதையிலே இழந்து, பிள்ளைகளை இந்த சமூக சேவையின் பாதையில் இழந்ததற்கு பின்னாலும் தங்களுக்கு அநீதி இழைத்தவர்களை நான் மன்னித்து விட்டேன், நான் எந்த நோக்கத்திற்காக இந்த மண்ணில் சேவை செய்ய வந்தேனோ அந்த சேவையை தொடர விரும்புகிறேன் என்று இந்த மண்ணிலேயே சேவையை தொடர்ந்த ஒரு இரும்பு மங்கையாக கிரஹாம் ஸ்டைன்ஸின் மனைவி இன்றளவுக்கும் இந்தியாவிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரும் ஒரு பெண் தான். லாஸ்ட் பட் not least, தமிழ்நாட்டில் நம்முடைய முன்னாள் முதல்வர், அவர் சந்திக்காத இடர்பாடுகள் இல்லை. வரலாற்றில் அரசியலில் பல பிரச்சனைகள் முன்பின் இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணாக இவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த இடத்தை அடைந்த ஒரு தலைவராக திகழ்ந்தது நம்முடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். மாற்று கருத்தில்லை, மறுப்பிற்கிடமில்லை. அப்ப இந்த இந்தியாவிலே, இந்த தேசத்திலே நீங்க வர சும்மா ஒரு கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா கூட டஃபஸ்ட் டிசிஷன் இன் இந்தியா யாரால் எடுக்கப்பட்டது என்று சொன்னால் இரும்பு மங்கை, இந்தியாவின் ஒற்றை இரும்பு மங்கை இந்திரா காந்தி அவருடைய பெயர் தான் கிடைக்கும். இந்தியாவில் பல முடிவுகள் அவர்களை போல் யாருமே எடுக்க முடியாது. அப்ப நமக்குள்ளே ஆயிரம் உதாரணங்கள் இருக்கிறது. ஆனால் அற்ப காரணங்களுக்காக பெண் பிள்ளைகளுடைய கல்விகள் இடைநிற்றல் இருக்கக்கூடாது. பெண் பிள்ளைகள் குறிப்பாக நான் ஒரு நம் ஒரு சில பழக்கங்கள் இருக்கிறது. இந்த திருமணம் நடத்தி வைக்கிற பழக்கம், சீக்கிரமான வயதிலேயே இளம் வயதிலேயே திருமணம் நடத்தி வைக்கின்ற பழக்கம். நான் கோயம்புத்தூருக்கு ஒரு நிக்கா நடத்தி வைக்க போறேன். அப்ப போறப்ப நான் இன்னொருத்தர் வந்து ரொம்ப ஆர்வமா இன்ட்ரோ ஆனார். நான் கேட்கிறேன், புள்ள என்னங்க பண்ணுது படிக்குது? அது பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கு, பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கு. சரி, அடுத்து என்ன படிக்க வைக்க போறீங்க என்ன? இல்ல கல்யாணம் தான் அப்படின்னாரு. நான் வெறியாயிட்டேன். பத்தாவது வரைக்குமே படிக்க வைத்து விட்டு, ஏன்னா அவர் ரொம்ப நம்ம மேல ஒரு அன்பா இருந்தார். அப்ப நான் சொன்னேன், குறைந்தபட்சம் ஒற்றை ஒரு டிகிரியையாவது வாங்கி கொடுத்து அவருடைய எதிர்காலத்தை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஆண் பிள்ளைகளை விட காம்படிட்டிவாக நிச்சயமாக பெண் பிள்ளைகள் கல்வியிலே இருப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இது ஏதோ பயஸ்டா சொல்றேன்னு நினைச்சுக்க வேணாம். It's a proven record, it's a proven record. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், கல்யாணமே ஒரு கால் உங்களால இப்ப மாத்த முடியாது, நீங்க முடிவெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். திருமணமே ஆனாலும் நீங்கள் யாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், you ensure that, திருமணமே ஆனாலும் நீங்கள் யாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த கணவன் திருமணமே ஆனாலும் யாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், அவன்தான் மிகச்சரியான ஒரு ஆண்மகனுக்கான தேர்வாக இருப்பான். நீங்கள் யாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், யார் திருமணத்திற்கு பின்னும் உங்களுடைய பெண்ணினுடைய கல்விக்கான கல்வியுடைய பயணத்திற்கு தடையில்லாதவனாக இருப்பானோ அவனைத்தான் நீங்கள் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னேன். அதை உறுதிப்படுத்தணும். பெண் கல்விதான் இந்த சமூகத்தை இந்த சமூகத்திற்கான விடுதலையை கொடுக்கும். பெண் கல்விதான் இந்த சமூகத்தை உயர்த்தும். அதற்கு தமிழ்நாடு போன்ற சமூக நீதி மண் மிகப்பெரிய சான்றாக இருக்கும். லாஸ்ட் பட் not least, இங்கு நிறைய முஸ்லிம்களை பார்க்கிறேன், இஸ்லாமியர்களை பார்க்கிறேன். நம்முடைய உயிரினும் மேலான தலைவர், உத்தம தலைவர், நபிமார்களின் முத்திரை யார் பாத்தீங்களா? நான் இப்பதான் சொன்னேன், பேசுற நேரத்துக்கு பிஸ்கெட்டையும் டீயையும் கொடுத்துட்டு எல்லாம் அதுல பிஸியா இருக்காங்க. நான் எவ்வளவு ஒரு ஈஸியான ஒரு கொஸ்டின் கேட்டேன். யார் நம்முடைய உத்தம தலைவர்? யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பேற்பட்ட ஒரு தலைவர் ஜம்மிலூனி ஜம்மிலூனி ஹதீஜா அப்படின்னு வர்றாங்க. எனக்கு போர்வை போத்தி விடுங்க, எனக்கு நடுக்கமா இருக்குது. அவ்வளவு பெரிய தலைவர். வரலாற்றுல எதை கண்டும் அஞ்சினதில்லை, வரலாற்றுல எதை கண்டும் தன்னை டிமாரலைஸ் ஆனதில்லை, டிமாரலைஸ் ஆனதில்லை, துவண்டு போனதில்லை, எதை கண்டும் அஞ்சியதில்லை, எதை கண்டும் எதை கண்டும் துவண்டு போனதில்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வரலாற்றில் துவண்டு போய் நடுங்கி போய் பதட்டத்தோடு வருகிறார். அப்படி பதட்டப்பட்டவரை நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் ஏழைகளை அரவணைக்கக்கூடியவர், நீங்கள் அனாதைகளை ஏற்கக்கூடியவர், நீங்கள் நீதியாக வாழக்கூடியவர், உங்களை இறைவன் ஒருபோதும் உறுதியாக நில்லுங்கள் என்று அந்த நேரத்தில் வரலாற்றில் அந்த காலத்தில் ஒரு பெண் உறுதியாக நின்று அரவணைத்து சென்றார்.
கைவிட மாட்டான். நீங்கள்
அவர்தான் நபிகள் நாயகத்தை வரக்காபின் நௌஃபலிடம் அழைத்து சென்றார். அவர்தான் நீங்கள் இறுதி தூதராக இருப்பீர்கள் என்பதை அவருக்கு அவருக்கு அறிவுறுத்தி காட்டினார் என்றால், வரலாற்றில் ஹதீஜா
என்கின்ற ஒரு பெண்ணால் தான்
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி
வஸல்லம் அவர்களுக்கான மன நிம்மதி.
தர முடிந்தது.
Last but not least, so women contribution, பெண்கள் தான் இந்த சமூகத்தையும் இந்த தேசத்தையும் இந்த மண்ணையும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள். அவர்களுக்கான கல்வியை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஆண் சமூகம் நம்முடைய செயல்களால் அந்த பெண்களுடைய கல்வி ஏதாவது பாதிக்கப்பட்டு விடும் என்பது போன்ற செயல்கள் நம்முடைய தரப்பிலிருந்து வந்துவிட்டது, நம்மளால வருது அப்படின்னு சொன்னா அது பெண் இனத்திற்கும் அந்த குறிப்பிட்ட பெண்ணிற்கும் நாம் செய்யக்கூடிய வரலாற்று துரோகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இவன் ஜாலியா போவான், ஒரு லவ் லெட்டர் கொடுத்துருவான், அதை திறந்து பார்த்து அவங்க அம்மா அத்தோட ஸ்கூல் விட்டு நிப்பாட்டிடுவாங்க அந்த பொண்ணை. இவன் போயிட்டு தான் இருப்பான் ஸ்கூலுக்கு, இவன் ஸ்கூலுக்கு போயிட்டு தான் இருப்பான். ஆண்கள் தங்களுக்கான சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பொறுப்போடு நடக்க வேண்டும். இஸ்லாமிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், இஸ்லாமிய தாய்மார்கள் அதிகமாக கூடியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒன்றை அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறேன், பெண்களுடைய கல்விதான் இந்த சமூகத்தை உயர்த்தும், பெண்களுடைய கல்விதான் இந்த சமூகத்திற்கான கண்ணியத்தை கொடுக்கும். எல்லா நிலையிலும் அவர்களை திருமணம் செய்து வைத்தாலும் கூட திருமணத்திற்கு பிறகு அவர்களுடைய கல்விக்கு தடையாக இல்லாத ஒரு ஆண்மகனை அவர்களுக்கு மாப்பிள்ளையாக பாருங்கள், அதுதான் இந்த சமூகத்திற்கான உயர்வாக இருக்கும் என்று கூறி நான் கடமைப்பட்டிருக்கக்கூடிய கல்வித்தந்தை பி எஸ் அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்த இந்த நிறுவனத்தில் வந்து உரையாற்றுவதற்கு இந்த எளியோனுக்கும் ஒரு பெரும் வாய்ப்பை தந்த இந்த நிறுவனத்திற்கு வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.